இன்னைக்கு கறி வாரம்.
தண்ணி வடியுது, உப்புட்ட பார்க்க அங்கிட்டு.
டீக்கு போட்டு பொங்க வச்சு எப்போ பார்த்தாலும் டீ பண்ண முடியுது. ஆ
கடுகுல போட்டுறாதுங்க.
அடுத்து வெங்காயம், பெருஞ்சீரகம், நல்லெண்ணெய் எல்லாம் ஊற்றி நல்லா வதக்குறோம்.
அப்படி
போடுங்க போடுங்க, அழகா இருக்கு பாருங்க, அழகான கறிகள். ஆ
சும்மா இது எவ்வளோ மட்டும் ஒன்று கா எலும்பு தான்
மஞ்சப்பொடி.
மிளகு சீரகம் எல்லாம் போட்டாச்சு. இப்போ லைட்டாக ஒரு ரெண்டு விசில் அடிக்கவும் அதுக்கப்புறம் போடு.
இது வந்து உப்பு கண்டங்க பாருங்க.
இது ஆச்சி கொண்டு வந்த மஞ்சள் அங்கே
நல்லா உப்பு போட்டு மஞ்சள் போட்டு தான் நம்ம உப்பு கண்டம் போட வரோம். உப்பு கண்டம் போட க கறியில் நல்லா உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கலந்து இது வருஷ கணக்கு நல்லா இருக்குங்க. ஒரு கிலோ உப்பு கண்டம் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே விற்கிறாங்க. நீங்கள் வீட்லேயே அதை வந்து நீங்கள் போட்டுக்கலாம்.
ஜட்டி.
எங்கே வைக்கணும்?
இப்படி வைங்க. நான் நூட்டை கோக்கணும்.
ம் இந்த நூல்கிட்ட கோர்க்கும் போது உங்களுக்கு காமிக்க.
வேற நாலு அடி போடு.
உங்கள்கிட்ட ஒரு மேஜிக் பண்ண போகிறேன். டவல் கஷ்டம் இருக்கு. எப்படி ரெண்டு காசு அடிக்க போது
பார்த்து
டவல் கஷ்டம் இருக்கு.
அது
டீ குடிச்சிட்டு செய்வோம் மச்சான். அதை
தாத்தா டீ எடுத்துக்கோங்க.
இதை சாப்பிடுங்க. இங்க மச்சான்.
வருங்க, வெளியே சாப்பிடுங்க, வச்சுருங்க, பயாம இரு.
டேடி நீங்கள் பே
நீ அங்கே சட்டில் இருக்க போயிட்டேன்.
எனக்கு தெரியாதுல்ல தட்டில் இருக்குன்னு.
என்னதான் தெரியும், தெரியுத பூரா
மேஜிக் பெட்டி.
இருக்கிறாங்க. சரி,
டேடி இந்த இருக்குல்ல சேரு, அதில் உட்காரலாம்ல. உங்களை என்ன சொல்றாரு கேளுங்க. கருத்து சொல்றது கண்ணாயிரங்கிறாருமா.
ஆமாம், நல்லா இருக்குன்னு சொன்னா அப்படியா?
அப்போ லேசி தண்ணியை குறைங்க, இன்னொரு விசில் போடுவோம்.
போதும்.
என் பேராண்டி வந்திருக்காரு, என் தங்க பேராண்டி. ஆ சின்ன ஆ பற்ற வைக்க.
இது என்ன பற்ற வைக்கிறியா?
சுடுதா? ஓகே. எலும்பு திறந்து உப்பு போட்டாச்சு. எலும்பு சூப்புக்கு
இருளில் இருந்து ஒளியை படைத்தவர்.
All work finished.
Ready ஆயிடுச்சு. இப்போ இந்த பக்கம் வந்து மட்டன் வந்து
ம் ம்
ஹீட் பண்ணி ஒரு மூணு விசில், ஒரு நல்லா மூணு விசில் அடிக்கவும் அதுக்கப்புறம் நம்ம திறந்து உப்பு போட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு கூட்டி வச்சிடலாம்.
நாங்கள் பண்ண வீடியோவை நாங்களே பார்க்குறோம்.
ஈரம் ரொம்ப நல்லா
பாருங்க, உப்பு கண்டம் போட போகிறோம். அதுக்கு நூல்.
இல்லை உப்பு போடணா
நான் ஈரம் இருக்கு, ஈரம் இருந்தால் கொட்டு இல்லை, அதனால
போது. ஆ இப்படி வச்சிட்டோம்னா
போட போகிறாங்க.
நிறையா ம உப்பு மழை.
சரி, ஓகே, போடுங்க.
ஆ நல்லா முடிச்சு போட்டுக்கணும். முடிச்சு போட்டு ஊசியில் வச்சு இது இது வந்து இந்த மாதிரி இப்படி நம்ம கோர்த்தோம்னா நல்லா
ஆ இப்படி தாங்க உப்பு கண்டம் போடுறது.
இதில் உப்பு நல்லா மஞ்சள் நல்லா ஊறிடுச்சு இருக்குல்ல.
ஓ, இப்படிதான் போடுறியா?
ஆ இப்படி வச்சிட்டோம்னா நம்ம பூ கோர்க்கிற மாதிரி தான்.
அஜி, நானும் செய்வா.
ஆ கோருப்பா. ஆ சரி. ஆ மட்டனாக எடுத்துக்கோ.
எலும்பு இருந்துச்சுன்னா எலும்பு இருக்கக்கூடாதுண்ணே.
எலும்பு போட வெறும் உப்பு கண்டத்துக்கு
ஆ
நல்லா ஊற்றி வந்து டடா.
அழகா.
இப்படி தாங்க உப்பு கண்டம் கோர்க்கணும். ஒரு கிலோ வருஷத்துக்கு ஒரு தடவை வாங்கி இப்படி உப்பு கண்டம் அந்த வெயில் காலத்தில் சம்மர் டயத்தில் போட்டு வச்சுக்கிட்டா சூப்பராக இருக்கும். என்னம்மா, வெறும் உப்பு கல்லும் மஞ்சளையும் போட்டு வெயிலில் நல்லா காய வச்சிடணும்.
ஆமாம் குழந்தை ம் பரு ம் அது நம்ம எப்போ தேவையோ அசைவம் சாப்பிடணும் போல் இருந்தால்.
நல்லா சாப்பிட்லாம். இது இது வந்து உங்களுக்குல வந்து அதில் கொழுப்பு இருக்காது, இதில் கொலஸ்ட்ரால் இல்லாமல் போயிடும்.
ஆ ஆ
ஆனால் ஃபைபர் கண்டென்ட் நல்லா கிடைக்கும். ஃபாரினர்ஸ்லாம் இந்த மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க.
ஆ
ஆனால் நம்ம வந்து நல்லா ஹெல்த் யூஸ் பண்ணுறோம்.
நம்ம குழந்தைகளுக்கு கொழுப்பும் போட்டுரும். இப்போ பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு கொழுப்பு வேணும்.
ஆமாம்,
இது வந்து இதெல்லாம் கொழுப்பு தான் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் அந்த குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
யாருங்க எப்படி இருக்கணும் மாலை மாதிரி.
இந்த பாருங்கள், இந்த தங்கம்.
எனக்கு ஒரு கரண்டி.
ஏன்னா வெயில் போகும்ல, நம்ம சீக்கிரம் போட்டால் காக்கா தூக்கமானா நாங்கள் ஒரு வலை வச்சுருக்கோம், அதை போட்டு விடுவோம்.
அதையும் காமிக்கும்.
ஆ ஆ அது
என்ன இப்படி வருது?
போய் வெயிலில் போட்டுருவோம். சீக்கிரம் வெயில் போயிடுதுல்ல, ஒன்றை போட்டு எப்படி இருக்குதுங்க.
இப்படி வருதுமா?
அவ்வளோதான், கோர்த்துட்டாங்க.
ஆ
இப்போ கட் பண்ணி நம்ம வந்து உங்களுக்கு வெளியே கா காமிக்கும்.
இந்தா அடுத்த ஊசி போட்டுருங்க. இதை நல்லா முடிச்சு போட்டுடணும். மட்டன் வந்து நம்ம கொடுக்காத
இவ்வளோ வேலை நடந்துக்கிட்டு இருக்கு தம்பி கர.
போட்டிருக்கோம். இப்படி நம்ம தனித்தனியாக அதான் விழுந்துடும். காய காய தனித்தனியாக அழகழகாக வந்துடும். நம்ம போடும் போதும் இது கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டோம்னா நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு காய போட்டு காமிக்கேன். காய போ போம்மா.
ம்
ஆ ஆ ஏன்னா பூ மாதிரி தான், பூ மாதிரி தான்.
காஞ்சா. ஆமாம், வாங்க ஆச்சி தூக்கி விடுங்க.
எடுத்துக்கிறோம். இந்த வத்தல்
ஏன் எப்பயுமே வத்தலை வந்து வெயில போட்டு எடுக்கணும். என்னம்மா
ஆ பதமாக இருக்குது கடை. ஆ பதமாக இருக்குது. இப்போ நம்ம வெயிலில் போட்டோம்னா அதில் பூச்சி விழுகாது, வந்து விழுகாது,
பூச்சி இருந்துச்சுன்னா செத்து போயிடும்.
இந்த இந்த வலையை எடுத்து வச்சுருக்கோம்.
வந்து படக்குன்னு வராது.
காக்கா வராமல் இருக்க கருப்பு துணி தொங்க விடுங்களா?
போடுறா
காமிங்க.
சரிங்களா? போட்டோம். இது எப்படி போட்டுக்கோங்க. இது வாட்டு கிடக்கும். நம்ம ஆட்டு நல்லா இருக்கும். காயம் பாருங்க, தனித்தனியாக வந்துடும் காயம்.
நூல் பெருசாக எடுத்துருக்கணுமோ? போதுமா?
இப்போ சின்னதாக எடுத்திருக்கேன், அடுத்து பெருசு போடும். கீழெல்லாம் விழாது. இப்போ இந்த வலையை போட்டுருவோம்.
காக்கா வரக்கூடாது.
எங்கள் வீட்டில் இருந்த ஒரு வலையை எடுத்து காக்கா டக்குன்னு பருகாத அளவுக்கு ஒரு சின்ன கிளிப்பு மாட்டிட்டோம்னா ஒரு கிளிப்பு மாட்டியாச்சுன்னா
காக்காவுக்கு தெரியாதுண்ணே.
காக்கா வந்து வலையை பார்த்தா வராது. ஒரு கருப்பு துணி தொங்க அதை ஆடிக்கிட்டே இருக்காங்க. இது வாட்டுக்கு நம்ம இப்போ நைட்டு பகலும் அது வாட்டு தொங்கலாம். பனி விழுந்தா மழையில மட்டும் எடுத்து வச்சிடணும். தண்ணி மட்டும் அடுத்து படவே கூடாது.
ம்.
தண்ணி பட்டால் இதை கெட்டு போயிடும். வெயில் எவ்வளோ பட்டால் அவ்வளோ நல்லது. இந்த வத்தல இருந்து காய போட்டு அந்த
மட்டும் அந்த இதில் இது இருக்கிற மாதிரி கூட காமிச்சாங்க, பூச்சி புழுவெல்லாம். அதனால காயப்படுத்த எடுத்து வைக்கணும்னாரு.
இப்படி ஈரம் இருந்தால் புழு வச்சிரும். அது இது நல்லா நல்லா காய போட்டு நம்ம எடுத்து வச்சா நல்லா இருக்கும். இதுல பவுடர் போட்டு அது கலர் நல்லா கொடுக்கும். ஆ
நல்லா
பாருங்க, தண்ணி இல்லாமே தண்ணி நம்ம ஊற்றலை. இஞ்சி தண்ணி மட்டும் லைட்டாக ஊற்றணும். இஞ்சி அலசினதை
மொதல் உப்பு போடலையா?
ம் இனிமேதான். அப்போ என்ன பெருசாக வேணும்டா செல்லம், இந்த குட்டி குட்டியாக இருக்கு.
கட் பண்ணாத.
இதே விலை கோரு. இப்போதைக்கு என்ன ஒரு கோரு, அது பூரா கொழுப்பு, அதை மட்டும் கோரு.
வெள்ளை கலரா இருக்குல்ல கொழுப்பு, அது மட்டும் கோரு.
வெள்ளையாக இருக்கும். வெள்ளை கறி சேர்த்துன்னா பிரச்சனை இல்லை. அப்படி
ஒரு இருபது கோரு இதுல என்ன
அந்த
ஆடோட முடி இருக்கு.
நான் இப்போ குழம்பு கூட்டி வைக்க போகிறேன். தக்காளியோட கொஞ்சம் உப்பு போட்டு நல்லாயிருக்கும். கறிக்கு தேவையான உப்பு போட்டுறேன். நான் குழம்பு கூடிய உப்பு
ஒரு
பத்த பிறகு தான் அரைச்சிக்கணும். போதும். இப்படி இருந்தால் டேஸ்ட்டாக. இதில் வெங்காயம், மிளகு, சீரகம் போட்டு ஒரு அரை வேக்காடு தான் வதக்கணும். பத்த பறக்கத்தான்
வதக்கி எடுத்து போடுங்க போடுங்க. பத்த பிறகு எடுத்து எடுத்து வச்சிட்டிங்க.
குழம்பு கூட்டி வச்சுட்டு ஒரு செகண்ட் அங்கே போட்டுருங்க. குழம்பு ரெடியாயிடும்.
அவ்வளோதான் கறி குழம்புக்கே அவ்வளோதாங்க. கறி, வெங்காயம், தக்காளி எல்லாம் அரைச்சி எடுத்து வச்சிட்டோம்.
இதை வச்சு பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இதில் வந்து வெங்காயம், மிளகு, பெருஞ்சீரகமா லைட்டாக வதக்கிருக்கீங்க பத்த பறக்க.
ஆமாம், ஆ ஆ லைட்டாக பார்த்து அரை கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு ஆயில் போட்டால் போதும். ஒரு அரை டீஸ்பூன் தான். ஏன்னா நம்ம க மட்டனில் கொழுப்பு வேறு இருக்கும். முதலே வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிட்டோம். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், உரப்பு, புளிப்பு மூணு போட்டு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே, வெங்காயத்தை சேர்த்து போட்டிருக்கீங்க.
ஆமாம், ரெண்டு கிழங்கு டேஸ்ட்டாக. நம்ம இதை தக்காளியும் போட்டுக்கணும். உப்பெல்லாம் இதிலே போட்டுட்டோம். தக்காளியில் உப்பு வேகிறதுக்கு போட்டுட்டோம். இது கொஞ்சம் அந்த தண்ணி சத்து வத்தவும் அப்புறம் மட்டனை தூக்கி போட்டு மசாலா பொடியெல்லாம் கலந்துடும்.